ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
அதான் நான் என்ன சொன்னேன், UdhayanidhiStalin அவர்கள் சொல்லணும். ஏன்னா அவர் மேடையில் என்ன சொன்னாரு, நாங்க இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டுல கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். கரூர்ல நான் பேசியதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு UdhayanidhiStalin அவர்கள் சொன்னாங்க. அடுத்த நான் மேடையில கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னை பேசின ஒருமையில பேசினதை பாத்தீங்களானே, அதை நீங்க பார்க்கணும். ஒரு கல்வி அமைச்சர் ஒரு பேட்டை ரவுடியா பேசினார்னா எப்படி? அந்த வீடியோ எனக்கு உங்களுக்கு காட்டுறேன். என்னை பத்தி கல்வி அமைச்சர் பேசியிருப்பார் ஒரு ஏழு நிமிஷம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டை ரவுடி அந்த மாதிரி பேச மாட்டான். பேட்டை ரவுடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கல்வி அமைச்சர் ஒருத்தரை பத்தி எப்படி பேசலாம், தமிழ்நாட்டில் கூடிய குடிமகன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும், ரொம்ப முக்கியம். அதனாலதான் தெளிவா கரூர் மேடையில சொன்னேன், முதல் ஐம்பது சதவீதம் அண்ணாமலையா பேசுறேன், அடுத்த ஐம்பது சதவீதம் திராவிட கட்சிகள் பாணியில அவங்களுக்கு பதில் சொல்ல போறேன். அதனால தாய்மார்கள் யார் என்னை தப்பா நினைச்ச கூடாது, பேச்சுல சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சொன்னோம், நீங்க சொன்னீங்கல்ல சொல்லி பாருங்க. அவருக்கு பயம், சப்போர்ட்டுக்கு ஐநூறு பேர்த்த கூட்டு வந்தார். அவரு தனியா சொன்னா மாட்டிக்குவாங்க. ஐநூறு சின்ன பசங்களை பின்னாடி உட்கார வச்சுட்டு ஏ எல்லாம் கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த சின்ன பசங்க இளைஞர் அணின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி உட்காந்து திமுக கெட் அவுட் மோடினாங்க. அதுக்கு பதிலடி என்ன, இருபத்தி நான்கு மணி நேரம் டைம் கொடுத்தோம். கெட் அவுட் மோடின்னு எல்லாம் சொல்லுங்க. இளைஞர் அணி, DMK அபிஷியல் ஐடி விங்கு எல்லாம் இணைஞ்சு எல்லாம் கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டாக் போட்டோம். எவ்வளவுங்க, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, காலையில ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிச்சோம். மூணு இருபத்தி ஏழுக்கு பத்தாவது லட்சம், one million, six A M to three thirty one P M, three twenty seven P M, one million, பத்து லட்சம் கெட் அவுட் ஸ்டாலின். ஆனால் நாங்க இது வந்து ஒரு அளவுகோலா சொல்லிங்கன்னா உங்களுக்கு உங்க பாணியில நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிப்போம். இன்னைக்கு கையெழுத்து இயக்கத்தை பாருங்க, எந்த அளவுக்கு மேசிவா BJP களத்துல இருக்கும். மார்ச் இருபத்தி இரண்டு தேதியை குறிச்சு வச்சுங்க, திருச்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம், தமிழகத்துல குறிப்பாக தமிழை வளர்க்கக்கூடிய மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சியில் நடக்க இருக்கிறோம். அந்த கூட்டத்தை பாருங்க, கிரவுண்ட்லயும் பாருங்க, சமூக வலைதளத்துல பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவல்னு சொல்ல மாட்டோம், அவர்களை விட ஒரு படி மேல போய் நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோம். இல்லாட்டி அவங்க திருந்த மாட்டாங்க, இப்படியே பேசுவாங்க, இருபத்தி ஒன்பது பைசா மோடிம்பாங்க. அவர்களுக்கு அவங்க பாணியில பேசினா மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அதே மருந்து அடுத்து அவங்களுக்கு கொடுக்குறோம்.